சார் இப்படி இது இப்படி போனோம் என்ன சார் செய்யறது டிபார்ட்மெண்ட்ல நம்ம ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்டையே வேலை பார்க்கற மாதிரியே இருக்கு பிஎம்ஓ ஏன் பிஎம்ஓ ஆனோம்ட்டு இருக்கு சார் டிடி ஆபீஸ்ல இருந்து இப்போ மினிஸ்டர் வர்றாருன்னா சார் அது வந்து அவங்க கட்சி நடத்துற பங்கு கட்சி நடத்தி போனோம் அரசுக்குள்ள அதுக்கு சார் மேடை போடணும் ஒவ்வொரு ஒவ்வொரு பிளாக்லயும் ஒவ்வொரு பிஹெச்சிக்கும் ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா முதல்ல ஐயாயிரம் ரூபா நாங்க இப்ப பத்தாயிரம் ரூபா கலெக்ட் பண்ண சொல்றாங்க சார் புது மெடிக்கல் ஆஃபீஸர்ட்டு போய் என்ன சார் அவங்க கலெக்ட் பண்ண முடியும் டிடி ஆஃபீஸ்ல இருந்து கேட்டா புதுசா போஸ்டிங் போட்டிருக்காங்கல்ல அவங்ககிட்ட இருந்து கேளுங்க அதுக்கு கேளுங்க இதுக்கு கேளுங்க என்ன சார் பண்ண ஏற்கனவே இருக்கவங்க எல்லாம் அஞ்சு பைசா தர மாட்டாங்க டிரான்ஸ்பர் கவுன்சிலிங் எல்லாம் காசு வாங்குறது இல்ல அதை சொல்லுங்க டாக்டர் அதை சொல்லி கேளுங்க டாக்டர் என்ன சார் பண்றது இது புது கதையா இருக்கு சார் ஏன் வேலை பாக்குறோன்ற கீழே போய் எப்படி சார் என்ன சார் கேட்க முடியும் சொல்லுங்க பாப்போம் எப்படி தந்துருவாங்க அவங்க அசோசியேஷன் அது இதுன்னு போயிருவாங்க சார் விஎச்என் எல்லாம் இவரு டிடி வந்து இது இவரு டிடி வந்து எனக்கு உண்மையிலேயே சந்தை என்னன்னா அவரு கட்சிக்காரர் ஆயிட்டாரா உறுப்பினர் ஆட்டம் வாங்கிட்டாராங்கிற மாதிரி இருக்கு சுத்தமா ஒன்னும் புரியவே இல்லை சார் இது என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரியல சார் இப்போ ரெண்டு நாள்ல வச்சுட்டு இப்போ அன்னைக்கு எல்லா மக்களும் அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு இதுக்கெல்லாம் போவோம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் எனக்கும் போக வேண்டியது இருக்கு எங்க போக சொல்லுங்க பாப்போம் எல்லாத்தையும் ஒவ்வொரு பிளாக்ல இருந்து நூறு பேரையும் வர சொல்லு அப்படின்னு கட்டா போட்டாங்கன்னா என்ன செய்ய முடியும் இது மினிஸ்டருக்கு தெரியுமா தெரியாதா இவங்களே பண்ணிட்டு இருக்காங்களா நல்ல பேர் இவங்க வாங்குறதுக்கு டிபார்ட்மெண்ட்ல இருந்து வாங்குறதுக்கு போய் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே சார் ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல சார் அவன் கோயிலுக்கு போறதுக்கு மாறி மாறி வந்து கேட்காங்க வருஷம் பூரா ஹெல்ப் பண்றான் வருஷம் பூரா விளச்சுக்கிறான் குலதெய்வம் கோயிலுக்கு கூட போக விட என்ன சார் பண்ண முடியும் இடத்துட்டையும் பேசினேன் அவங்களும் புலம்புறாங்க ஒரு டீ காஃபி வாங்கி குடுக்குறதுன்னா வாங்கி கொடுத்துடலாம் சார் ஒரு சாப்பாடு போட சொன்னா கூட எப்படியாவது எங்கயாவது எதையாவது அட்ஜஸ்ட் பண்ணி கூட போட்டுடலாம் சார் பத்தாயிரம் ரூபான்னு வாங்கி வச்சாங்க ஹெல்த் மினிஸ்டர் வருது அடுத்த சீஃப் மினிஸ்டர் வருதுக்கு இன்னும் இருபதாயிரம் கேட்பாங்க கேப்பாங்க எங்க சார் போய் வாங்குறது நம்ம நம்ம என்ன ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டா சும்மா போயிட்டு எங்க வந்து பத்து பேர்ட்டு கை நீட்டி காசு வாங்கிட்டு வந்து இங்க போய் வந்து செஞ்சது குடுக்கிறதுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆயாமாக்கு சேலரி குடுக்கறதுக்கே முடியல சார் ஆயாமா சேலரிக்கே மாசம் ஆயிரம் ரூபாய் குடுக்கிறதுக்கே டிடிஆர்சில பண்ட் கிடையாது ஒன்னும் சொல்றது இல்ல சார் தென்காசி வந்து என்னோக்கி போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல சார்